Sathya Saibaba அவர்களுடைய நூற்றாண்டு விழா வந்தது. இந்த நூற்றாண்டு விழாவில் நம்ம பாரத பிரதமர் modi அவர்களும் கலந்துகிட்டாரு. இந்த என்ன ஒரு ஆச்சரியம்னாக்கா, இந்த விழாவில் உலகழகி ஐஸ்வர்யா ராயும் கலந்துகிட்டாங்க. அப்போது எனக்கு ஐஸ்வர்யா ராய்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க அழகா இருக்காங்கிறதுக்கு இல்ல, அவங்க வந்துட்டு ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளவு தூரம் ஒரு திரைத்துறையில நம்பர் 1 நடிகையாக அவங்க திறமையை ஆற்றலை வெளிப்படுத்தி வந்திருக்காங்க என்பதற்காக அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இந்த பிரதமர் மேடையில இவங்களும் இருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆனாலும் நான் நினைச்ச மாதிரி அவங்க வந்துட்டு பிரதமரை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பேசுறாங்கன்னா, ஒரு மனிதர்களுக்கு 3 குணங்கள் ஒன்று இருக்கு. அதுல வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கறத பத்தி ஒண்ணு, இன்னொன்னு மற்றவங்க நம்ம பத்தி என்ன நினைக்கிறாங்க, இன்னொன்னு நேர்மைன்னு ஒண்ணு, மனிதர்களோட குணத்தை பத்தி சொல்லிட்டு இங்க வந்துட்டு சாதி என்பது ஒரே ஒரு சாதி தான் உள்ளது, அது வந்து மனித சாதி. மதம் என்பது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அது வந்து அன்பின் மதம் அப்படின்னு சொல்றாங்க. மொழி என்பது ஒன்றே ஒண்ணுதான் இருக்கு, அது வந்து உள்ளத்தில் இருந்து வரும் மொழி என்று அந்த சுருக்கமா சொல்ல போனா திருமூலர் சொன்னார் இல்லையா, அறிஞர் அண்ணா சொன்னது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை அவங்க இந்த மாதிரி ரொம்ப அழகா பேசியிருப்பாங்க. அதுவும் யாரை வச்சுக்கிட்டு பேசுறாங்க அப்படின்னா, பிரதமர் modi வந்து 2024 மக்களவை தேர்தலின் போது இங்க கோவையில வந்து அண்ணாமலைக்கு பிரச்சாரம் பண்ணும்போது அண்ணாமலை வந்து ரொம்ப பெருமையா பேசுவாரு. என்ன பேசினாருனாக்க, அவர் வந்து ஒரு கவுண்டர் சமூகத்திலிருந்து வந்த உயர்ந்த குணம் படைத்தவர் அப்படின்ட்டு அந்த சாதியை வலியுறுத்தி பேசினா, அந்த சாதி மத கோட்பாடுகளை தன் கொள்கையா வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பிரதமரை வந்து செருப்பால அடிச்ச மாதிரி அன்னைக்கு சாதி இல்ல மதம் இல்ல எல்லாம் ஒண்ணுதான் சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்துட்டு பிரதமர் முன்னாடியே பேசிட்டு போனது உண்மையிலேயே அவங்க வரவேற்கலாம். அது அவங்களுக்கு இந்த பிஜேபி RSS கொள்கைக்கு அடிச்ச சவுக்கடி, ஒரு துணிச்சலான பேச்சு என்று நம்ம அவங்கள வந்து சொல்லலாம்.
There is only one caste, the caste of humanity. There is only one religion, the religion of love. There is only one language, the language of the heart. And there is only one God, and He is omnipresent.